வியாழக்கிழமையே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீடை சுத்தம் பண்ணுறது, வீடை துடைக்கிறது, மாப் பண்ணுறது, குப்பையில் எடுக்கிறது எல்லாமே வந்து அன்னைக்கு வச்சுக்கணும். வெள்ளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய நாள், அதேமாதிரி சொல்லி கொடுக்கும் நாள். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நிறைய விஷயம் குப்பையை கொண்டு போய் வெள்ளிக்கிழமை போடக்கூடாது, முடியை வெட்டக்கூடாது வெள்ளிக்கிழமை, இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய தகவல் மிகவும் முக்கியமானது. வெள்ளிக்கிழமையில் வீடை சுத்தம் பண்ணலாமா, வீடை பெருக்கலாமா, வீடை துடைக்கலாமா, இதுமாரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தவங்க முக்கியமாக ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்க அப்படின்னு கேட்டாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், வீடை சுத்தம் பண்ணி வைக்கிறோம் இல்லையா. இன்றைக்கி வர போகிறாங்கன்னா நம்ம நேற்று எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லையா. அதேமாதிரி தான் வெள்ளிக்கிழமை நம்ம என்ன கேட்டிங்கன்னாக்கா லட்சுமி கடாட்சம், லட்சுமியின் வருகை, அதேமாதிரி சரஸ்வதியின் வருகை, இதுமாதிரி சித்தர்களின் வருகை, இது வந்து அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தெய்வங்கள் வந்து வெள்ளி என்பது வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வைத்தது போல் நமக்கு எல்லா தெய்வங்களும் வீட்டுக்குள்ளே வந்து போகிற நேரம். அந்த நேரத்தில் வீட்டை வந்து பார்த்திங்கனாக்கா ஏன் துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, நமக்கு அவங்க வர நேரம் தெரியாது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம உட்காந்துட்டு நம்ம அப்படியே வெளியில் அழுக்குகளை தடுக்கும் பொழுது வரவங்களை வந்து நம்ம நிற்க வச்சு நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ரீசன் தான் ஒழிஞ்சு வேறு ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வந்து வீட்டை துடைக்கிறதா இருக்கட்டும், நம்மளுடைய குப்பையை வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வெளியில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே நல்ல விஷயங்கள் உள்ளே வரும்போது கெட்ட விஷயங்கள் அந்த நேரத்தில் கொண்டு போய் போடக்கூடாதுங்கிறது ஒரு காரணம் மட்டும்தான். இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ரொம்ப ஷார்ட்டாக ஒன்றுன்னு சொல்கிறேன். நம்மளுடைய முக்கியமான கெஸ்ட்டு வரும்பொழுது நம்ம எப்படி முன்கூட்டியே செஞ்சிடறோமோ, வெள்ளிக்கிழமை வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா முதல் நாளையே, அதாவது வியாழக்கிழமையே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வீடை சுத்தம் பண்ணுறது, வீடை துடைக்கிறது, மாப் பண்ணுறது, குப்பையில் எடுக்கிறது எல்லாமே வந்து அன்னைக்கு வச்சுக்கணும். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வரவுகளை மட்டுமே உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம பிஸியாக இருக்கக்கூடாது. நம்ம கெஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மதிக்கலை நினச்சிடுவோம் இல்லையா. நம்ம போய் அந்த மாதிரி தான் நம்மளோட தெய்வங்களும் நம்ம குலதெய்வங்களும் நம்ம முன்னோர்களும் எல்லாருமே நம்ம வீட்டுக்குள்ளே அந்த வெள்ளிக்கிழமை வரும்பொழுது நம்ம உட்காந்துட்டு வீடை தொடச்சிக்கிட்டு வீடை பெருக்கிக்கிட்டு நம்மளோடைய வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம வந்து அது வந்து ஹெசிடேட் ஆகுங்கிறதுனால முக்கியமான விஷயம். வரவுகள், அதாவது வரவுகளை வாங்க வாங்கன்னு வரவேற்றுக்கிட்டே இருக்கணும் அன்னைக்கு. அந்த மாதிரி அந்த ஒரு நாள் நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா வீடை சுத்தமாக இருக்க வச்சுக்கணும். ஆனால் அது முன்னாடியே பண்ணி வச்சிடணும். நம்ம என்ன நினைக்கிறோம், சரி வெள்ளிக்கிழமையாச்சே காலையில் விளக்கு போடணுமேன்ட்டு அப்போ தான் குளிச்சுட்டு நம்ம அன்றைக்கி டெய்லி டெய்லி நம்ம க்ளீன் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை நம்ம முன்னாடியே சுத்தமாக வச்சுக்கணும். இன்றைக்கி ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் டே இல்லையா. வாரத்தில் இந்த 7 நாட்களில் வெள்ளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய நாள், அதேமாதிரி சொல்லி கொடுக்கும் நாள். அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க நிறைய விஷயம். அப்போ நம்ம கவனத்தை அங்கே தான் வைக்கணுமே ஒழிஞ்சு அந்த நேரத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அன்னைக்கு முத நாளே முடித்து வச்சுட்டு நம்ம அன்றைக்கி ஃப்ரீயாக விட்டணும். வரும் வரத்துக்களை வாங்க வாங்கன்னு உள்ளே வரவேற்று உள்ளே உட்கார வச்சுட்டு விளக்கு போடலாம், மந்திரங்கள் ஜபிக்கலாம். அதேமாதிரி என்னென்னலாம் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் அன்றைக்கி செய்யணும். நம்ம அன்னை அதை விட்டுட்டு நம்ம அன்றைக்கி வீடை பெருக்கிறது, அதேமாதிரி குப்பையை கொண்டு போய் வெள்ளிக்கிழமை போடக்கூடாது, முடியை வெட்டக்கூடாது வெள்ளிக்கிழமை, இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நம்மளுடைய செகண்டரி ஒர்க்காக வச்சுக்கணும் அன்றைக்கி. ஸோ அதனால தான் முக்கியமான விஷயம். ஆனால் அன்றைக்கி எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம். நம்ம க்ளீனாக வச்சுக்கணுன்னா முதல் நாள் அதாவது வியாழக்கிழமையே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். என்னென்னலாம் குப்பைகள் போட வேண்டியதோ எல்லாத்தையுமே வச்சுட்டு அன்றைக்கி ஒரு நாள் ப்ரீசியஸாக இந்த வெள்ளியை அள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டியதுக்கான நம்ம அதை கையேந்தி நின்றுக்கணும். அப்படி அன்றைக்கி தெய்வங்கள்கிட்ட தெய்வத்தை வேண்டிக்கிற விஷயங்கள், மந்திரங்கள் சொல்வது, பிரார்த்தனைகள் எல்லாமே இந்த வெள்ளிக்கிழமை வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முறையாக அது அன்றைக்கி வந்து நல்லதாகவே நடக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு விருந்தாளிகள் வரும் நேரத்தில், நம்மளுடைய குரு வரும் நேரத்தில், நம்மளுடைய சுவாமி வரும் நேரத்தில், நம்ம தெய்வம் வரும் நேரத்தில் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு அவங்கள வரவேற்றுட்டு அவங்களுக்கான பணிவிடைகள் செய்து பூஜை புனஸ்கரங்கள் மந்திரங்கள் இப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது சிறப்பாகும், முறையாகும், சிறப்பாகவும் ஆகுங்கிறது தான் விஷயமான விஷயம். அதனால தான் அன்றைக்கி நம்ம இந்த கூட்டுறது, பெருக்கிறது, புழங்குறது, தள்ளி வைக்கிறது, எதுவுமே வச்சுக்க வேண்டாம். முத நாளே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. இதுதான் விஷயம். நல்ல விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.